படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு இயான் அப்படின்ற கம்பெனியோடைய விளம்பரத்தை காட்டுவாங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஃப்யூச்சரில் மெடிக்கல் ஃபீல்டு ரொம்பவே வளர்ந்துருக்கும். அந்த இயான் கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுட்காலத்தை வந்து விற்பாங்க, வாங்குவாங்க. அதாவது யாராவது ஒருத்தர் போய் தன்னோட ஆயுட்காலத்தை விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு பொண்ணு தன்னுடைய பத்து வயசை விற்றுட்டு அவங்ககிட்டேருந்து காசு வாங்கிக்க முடியும். உதாரணத்துக்கு பத்து வயசுக்கு ஒரு நாலு கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி காசு அவங்க வாங்கிக்கிட்டு அவங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த இருபத்தஞ்சி வயசு பொண்ணு ஆப்ரேட் பண்ண அடுத்த நிமிஷம் முப்பத்தஞ்சு வயசு பொண்ணாக மாறிடுவாங்க. அதாவது அவங்களுடைய ஆயுள் வந்து அவங்க சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. இவங்க வந்து டோனர்ஸ். அதே மாதிரி ரெசிபியன்ட், அதாவது பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வயசானவங்க தன்னோட வயசை குறைச்சிக்கிறதுக்காக அந்த கம்பெனி கிட்ட வருவாங்க. அவங்க வந்து சம் மில்லியன் டாலர்ஸை பே பண்ணி அவங்களோட வயசை குறைச்சிப்பாங்க. அதாவது இதில் அதிகமாக டோனராக இருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழைங்க, குடும்ப சூழ்நிலையில் இருக்கவங்க எல்லாம் தன்னோட வயசை விற்று தன்னுடைய பொருளாதார சூழ்நிலையை வந்து உயர்த்திக்க நினைப்பாங்க. அதே மாதிரி பணக்காரங்க எல்லாருமே பணத்தை செலவு பண்ணி தான் இன்னும் இளமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கம்பெனியை பயன்படுத்திப்பாங்க. இந்த கம்பெனி நல்ல வரவேற்பு இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இந்த கம்பெனிக்கும் எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இது வந்து மனித சமூகத்துக்கு எதிரான கம்பெனி அப்படின்ற மாதிரி இருக்கும். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் இந்த கம்பெனியோட விளம்பரத்தை காட்டுவாங்க. யார் வேணால் வந்து டொனேட் பண்ணலாம், உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு நிரம்பி இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம படத்தோட ஹீரோவோட பேர் வந்து மேக்ஸ். அவர் வந்து இந்த இயான் கம்பெனியோட மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருப்பார். அதாவது போயிட்டு ஒவ்வொரு எல்ஐசி பாலிசியெல்லாம் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தராக போயிட்டு ஜாயின் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த நியான் கம்பெனியில் வந்து உங்களுடைய லைஃப் டைமை வந்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் பணம் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பொருளாதாரம் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பதினெட்டு வயசு பையன்கிட்ட வந்து அவர் பேசிகிட்டு இருப்பார். அவங்க அப்பா பின்னாடி இருப்பாங்க. தம்பி, நீ ஒரு உன்னோட பதினஞ்சு வருஷத்தை இங்கே இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னா உனக்கு ஆறு கோடி ரூபாய் கிடைக்கும். அந்த காசை வச்சு உங்கள் குடும்ப சூழ்நிலையே மாற்றிடலாம். இவ்வளோ வருஷம் உங்கள் அப்பா க கஷ்டப்பட்டு இருப்பார், அது எல்லாத்தையும் ஒரே செகண்டில் உன்னால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொருத்தரையுமே அந்த கம்பெனியில் சேர்க்கறது தான் நம்மளோட ஹீரோவுடைய வேலை. அவர் அந்த கம்பெனியோட best employee of the year அப்படின்ற அவார்டை வாங்குவார். ஏன்னா லாஸ்ட் ஒரு இயரில் இரநூத்தி அறுபது வருஷத்தை அவர் மட்டுமே சேர்த்துருப்பார் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஹீரோ வந்து ஒரு லேடி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ண போகும்போது அவங்கக்கிட்ட லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு அவங்கக்கிட்ட. ஸோ அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து இந்த டீமில் ஜாயின் பண்ணாமல் உடனே அவர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. அவங்க வந்து கன்சீவும் ஆயிடுறாங்க. இப்போ என்னென்னா அவங்களுக்குள்ள நிறைய பிளான் இருக்குது, ஃப்யூச்சர் பிளான்ஸு.
பெரிய வீடு கட்டணும் லேக் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் பேங்க்கில் அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ண உடனே லோன் கிடச்சிடுது. ஒரு பெரிய வீடும் வாங்கிடுறாங்க. அந்த வீட்டில் இவங்க இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா கிட்ட தன்னோட தன்னோட காதலை சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டே வராங்க. வந்துட்டு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது அவங்களோட பெரிய வீடு வந்து என்ன ஆகுதுன்னா பற்றிக்குது. அதாவது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி மொத்த வீடுமே டேமேஜ் ஆகிடுது. அது கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் இஎம்ஐயில் வாங்கியிருப்பாங்க. ஸோ இவர் என்ன சொல்லுவாங்கன்னா, உடனே இந்த பணத்தை வந்து நம்ம வந்து கம் ரீபேக் பண்ணிக்கலாம், ஏன்னா இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் நின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து உங்களோட கேர்லெஸ்ஸால் தான் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நீங்கள் வந்து கேண்டில் ஏற்றிருக்கீங்க முன்னாள் நைட்டு கேண்டில் லைட் டின்னருக்காக, ஸோ அதனால தான் பற்றிக்கிச்சுன்றதுனால உங்களுக்கு ஒரு பைசா திருப்பி கிடைக்காது அப்படின்வாங்க. இது என்ன அநியாயம், நாங்கள் தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோமேனா அவங்க அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாலிசிலாம் சொல்லிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ அந்த எம்ப்ளாயி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை உங்கள் ஆல்ரெடி உங்களோட ஒய்ஃப் எலேனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கொலாட்ரல் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு லோன் கடன் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம சொத்தெல்லாம் எழுதி வைப்போம் இல்லையா, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு லேண்ட் இருக்குது, லேண்டை வச்சு அமௌண்ட் வாங்குவாங்க. அவங்க எதை வச்சு அமௌண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் டைம், அதாவது நான் வந்து சப்போஸ் என்னால் இந்த பணத்தை கட்ட முடியல அப்படின்னா என்னுடைய லைஃப் டைமை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்துட்டு தான் வாங்கியிருப்பாங்க. இந்த விஷயம் ஹீரோக்கு தெரிஞ்சோன்னா அவர் பயங்கரமாக கத்துவார், எதுக்கு என்கிட்ட சொல்லவே இல்லை, இந்த கம்பெனியை பற்றி உனக்கு தெரியும் இல்லையா, உன்னோட லைஃப் டைமே மிஸ் பண்ணுறிய, கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் கிட்ட அவங்க கொடுக்கணும். அப்போது அந்த பொண்ணுடைய நாற்பது வருஷம் வந்து அவங்க லைஃப் டைமை கொடுக்க வேண்டியது இருக்கும். அவர் என்ன சொல்லுவார்னா, இல்லை எனக்கும் ஒரு மேட்ச் இருக்கும், அதாவது என்னோட லைஃப் டைமை எடுத்துக்கோங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் லைஃப் டைம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்க, ஆனால் உங்களோட லைஃப் டைமை வாங்குறதுக்கு இங்கே ஆள் கிடையாது, ஆனால் உங்களோட மனைவியோட லைஃப் டைமை வாங்குறதுக்கு ரெசிபியன்ட் இங்கே ரெடியாக இருக்காங்க, ஸோ இதில் வேறு வழியே கிடையாது, உங்களோட மனைவியோட ஆயுட்காலத்தை நாங்கள் எடுத்துக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக இவங்களுக்கான ஆப்ரேஷனுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உடனே நம்ம ஹீரோ வேக வேகமாக ஓடி போய் அந்த இயான் கம்பெனியோட சீஃப் கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்பார். ஏன்னா இவர் தான் எம்ப்ளாயி ஆஃப் the year ஆச்சு, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்பி கேட்பார். பட் ஆனால் அவங்க பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. ஹீரோயின் எலேனாக்கு ஆப்ரேஷனும் முடிஞ்சிடும். அவங்க இப்போ தோற்றம் பார்த்தீங்கன்னா அறுபது வயசான ஒரு வயதான பெண்மணி மாதிரி தோற்றம் அளிப்பாங்க. இவன் போய் அவங்கள வந்து கம்ஃபர்ட் பண்ணுறதுக்காக போவாங்க. அப்போ தான் அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கன்சீவ் ஆகியிருந்திருப்பாங்க இல்லையா, அந்த பேபி வந்து அபார்ட் ஆகிருக்கும். இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, பித்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் லைஃபு, இதுதான் ப்ராக்டிக்கல், எனக்கு வந்து வயசாயிருச்சு, ஸோ நீ வந்து இளமையாக தான் இருக்க, உன்னோட லைஃப்பை நீ பார்த்துக்கோ, எனக்காக நீ இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோவால் அதை ஏற்றுக்கவே முடியாது. உன்னை கண்டிப்பாக நான் ஏதாவது பண்ணி திருப்பியும் வந்து கொண்டு வந்துடுவேன், ஏன்னா ரிவர்ஸும் இருக்குது, இப்போ நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா உனக்கு இன்னொரு மேட்ச் கிடச்சிச்சின்னா திருப்பியும் உன்னால் இளமையாக மாற முடியும், அதுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான விலை, அதை நினச்சி கூட பார்க்க முடியாத விலை.
அதனால் ரொம்ப சோகத்தில் இருப்பார் ஹீரோ. அப்படி சோகமாக ஹீரோ பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது அங்கே கொஞ்சம் போதைப் பொருட்கள்லாம் விற்கும் ஒரு சின்ன பொண்ணு, எட்டு வயசு பொண்ணு. அதை இவர் பார்த்துட்டே இருப்பார். இவர்கிட்டயே வந்து விற்கிறதுக்கு வரும். இவர் வேணான்னு சொல்லிடுவார். மறுநாளும் பார்ப்பார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வாட்ச் பண்ணுவார். அந்த பொண்ணு தனியாக போயிட்டு சிகரெட் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணும். ஆனால் அது வந்து வெறும் எட்டு வயசு குழந்தை. அப்போ கிட்ட போய் கேட்பார், இதெல்லாம் உன் உடம்புக்கு ஆகாது அப்படின்னுவாரு. அப்போ அவங்க கொடுக்குற ரியாக்ஷனை பார்த்து கண்டுபிடிச்சிருவாரு, இவங்க வந்து சின்ன வயசு குழந்தை கிடையாது, பட் காசு கொடுத்து இளமை ஆயிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அவங்கக்கிட்ட கேட்பாங்க, எப்படி உங்களால் இந்த மாதிரி மாற முடிஞ்சிச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள், எனக்கு வேறு எதுவுமே வேணாம், அந்த காண்டாக்ட் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நம்ம ஹீரோக்கு. உடனே அவர் இந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போகணும். இவர்கிட்ட இருக்கிற மொத்த காசையும் கொடுத்து ஒரு டாக்டரை ஃபிக்ஸ் பண்ணிடுவார். ஆனால் இப்போ இவருக்கு மேட்ச் கிடைக்கிறது கஷ்டம். ஆல்ரெடி தன்னோட ஹீரோயினோட வயசை நாற்பது வயசை எடுத்தாங்க இல்லையா, ஒரு பெரிய பணக்கார ஒரு லேடி, அவங்களோட பேர் வந்து டைசன். ஸோ அவங்கள எப்படியாவது பிடிச்சி எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட இருந்தே திருப்பியும் ரிவர்ஸ் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்ற பிளான் போடுவார். இதை எடுத்துகிட்டு போய் அவங்க லவ்வர், அதாவது எலேனா கிட்ட சொல்லுவார். ஆனால் அவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் வேணாம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னுவாங்க. இல்லை, ஒரே ஒரு சான்ஸ் கொடு, அவங்க பணக்காரங்க தானே, ஸோ அவங்க வேறு யார்கிட்ட கூட வாங்கிக்கிட்டோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போலி பாஸ்புக்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த கண்ட்ரியை விட்டு வேறு கண்ட்ரிக்கு கிளம்பி போவாங்க. அப்படி போகிற வழியில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் இருக்கும். அதையும் தாண்டி அவங்க அந்த டைசன் அப்படின்ற லேடி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசில் இருப்பாங்க. இப்போ அவங்க பார்க்குறதுக்கு ஓகே இவ்வளோ யங்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கடத்திட்டே போயிடுவாங்க. இவங்க அந்த நாட்டை விட்டு போன பிறகு தான் ஒரு விஷயம் தெரிய வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடத்திட்டு போனாங்க இல்லையா அந்த பதினாறு வயசு பொண்ணு, அவளோட வாயெல்லாம் கட்டு போட்டு தான் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அங்கே ஒரு இடத்துல வந்து அந்த எலேனா லவ்வர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ நேரம் வந்து அவள் வாயை மூடி வச்சிருந்தா அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பேசிக்கலாக ஒரு நர்ஸ், அதனால் அந்த வாயை அந்த ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லும், எதுக்காக என்னை கடத்திட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ பே பணம் வேணும்னாலும் எங்கள் அம்மா தருவாங்க அப்படின்வாங்க. என்னது அம்மா தருவாங்களா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் டைசன் அப்படின்றது அவங்க அம்மா. இவங்க மாற்றி பொண்ணை கடத்திட்டு வந்துடுவாங்க. ஆனால் ஹீரோ நம்பவே மாட்டார். இல்லை இவன் நம்மக்கிட்ட இருந்து தப்பிச்சு போகிறதுக்கு தான் அவன் அந்த மாதிரி பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து ரொம்ப நம்புவாங்க. இல்லை நம்ம பண்ணது தான் தப்பு, தேவையில்லை, அவங்க அம்மாக்காக நம்ம அவங்க பொண்ணை தண்டிக்கக்கூடாது அப்படின்வாங்க. அப்போ கூட ஹீரோ என்ன சொல்லுவார்னா, பரவாயில்ல இந்த பொண்ணுக்கிட்டேருந்து நீ வந்து வயசை வாங்கிக்கோ, அவங்க அம்மா பணம் இருக்கு இல்லையா, இந்த பொண்ணுக்கு வேறு மேட்ச் இருக்கும், அவங்க அம்மா திருப்பியும் இந்த பொண்ணை வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த லவ்வருக்கு வந்து அதில் ஈடுபாடே இருக்காது. சரி ஏதோ சொல்கிறானே போகலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு சீனில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணு ஹீரோவை அடித்து தப்பிக்க ஆரம்பிச்சிடும். தப்பிச்சுட்டு டைசன் அவங்க அம்மாவோட காவலாளிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவாங்க, இந்த மாதிரி நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு. அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பொதக்குழியில் விழுந்துருவாங்க. அவங்க உயிர் போகிற நேரத்தில் நம்ம ஹீரோயின் தான் போய் அவங்கள காப்பாற்றுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வரும்.
சரி, அந்த மூணு பேருமே அந்த டாக்டருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு ஹோட்டலில். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து அட்டாக் பண்ணும். அந்த டீம் யார் அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த இயான் கம்பெனி அதுக்கு எதிரான புரட்சியாளர்கள், அதாவது பொதுமக்களை இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற புரட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கம்பெனி மூலமாக யாரெல்லாம் பயனடைகிறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து கொன்னுடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஹீரோயின் கிட்டேருந்து வயசை வாங்கியிருக்காங்க இல்லையா அந்த டைசன், அவங்கள வந்து கொலை பண்ணுறது தான் அவங்களோட நோக்கம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொண்ணை வச்சு அவங்க அம்மாவை இங்கே வர வைக்கணும் அப்படின்னு பெரிய ஸ்கெட்ச் ஒன்று போடுவாங்க. ஒரு பெரிய ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் நிறைய பேர் செத்துருவாங்க. அந்த டைசன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அம்மாவும் இறந்துருவாங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹீரோ, ஹீரோயின், அப்புறம் அந்த பொண்ணு மேரி டைசன், அவங்க மூணு பேரும் காரில் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னா, அந்த மேரி டைசன் கன்னை எடுத்து நம்ம ஹீரோயினை ஷூட் பண்ண வந்துடுவாங்க. அப்போ ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் பரிதாபமாக பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வில்லன் குரூப் வந்து அந்த மேரி டைசனை சுட சொல்லி ஹீரோயின் கையில் துப்பாக்கியை கொடுப்பாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து சுட மாட்டாங்க, என்னால் சுட முடியாதுன்ட்டு. ஆனால் இப்போ மேரி டைசன் ஹீரோயினுக்கு நேராக துப்பாக்கியை நீட்டுறாங்க. அவங்க வந்து ரொம்ப பரிதாபமாக பார்ப்பாங்க, ஒரு அம்மா ஸ்தானத்தில் அப்படியே கிட்ட வருவாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து சுற்றுவா. நல்ல காலத்துக்கு அந்த கன்னில் வந்து புல்லட் இருக்காது. அப்போது அந்த ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வரும். நான் உன்னை வந்து சுடாமல் காப்பாற்றியிருக்கேன், புதக்குழியில் விழுந்தப்போ காப்பாற்றியிருக்கேன், என் ஹஸ்பண்ட் கிட்ட இவ்வளோ சொல்லியிருக்கேன் நான், உன்னை எதுவுமே பண்ண வேணான்ட்டு, ஆனால் நீ என்னையே சுட பார்த்தியான்னு சொல்லிட்டு போட்டு சரியான அடி அடித்து தூக்கி காரில் போட்டு கிளம்புவாங்க. அந்த டாக்டர் கிட்டேருந்து கால் வந்துடும். ஸோ இவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டு இருப்பாங்க மூணு பேர். இப்போ மூணு பேர் போகும்போது ஹீரோவுக்கு ஒரு மனசு வந்து மாறிடும். என்னென்னா, அந்த டைசன்ற பொண்ணு வந்து, அந்த டைசன் பொண்ணோட அம்மா வந்து இறந்துருவாங்க. ஸோ இந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையை நம்ம வந்து பாதிக்க வேண்டாம் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, அவள் என்னையே கொல்ல பார்த்தா பரவாயில்ல, அவளோட வயசை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்லுவாங்க, ஹீரோ தான் போகணுன்னு சொல்லுவார். இப்போ வந்து ஹீரோ வேணான்னு சொல்லுவார், ஹீரோயின் வந்து இல்லை வேணும் அப்படின்வாங்க. அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அந்த லொக்கேஷனுக்கும் டாக்டர்கிட்ட போயிட்டே இருக்கும்பொழுது ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவார், இல்லை வேணாம், நீ தப்பு பண்ணுற, பரவாயில்ல, நம்ம வேறு எதனா டோனர் பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் இருக்கிற ஆயுதத்தை காமிச்சு மரியாதையை நீ இறங்கு அப்படின்னு சொல்லி ஹீரோவையே வெளில தள்ளிடுவாங்க. வெளில தள்ளிட்டு கார் எடுத்துகிட்டு அந்த பொண்ணை எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவாங்க. அங்கே நிறைய கேம்ப் இருக்கும், ஒரு மெடிக்கல் கேம்ப் இருக்கும். இந்த பொண்ணை விடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பிஜிஎம்மில் தான் காட்டுவாங்க கிளைமேக்ஸ் சீனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யங்காயிடுவாங்க, அந்த பொண்ணு வந்து ஏஜ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா டைசன் இறந்ததாக சொன்னாங்க இல்லையா, அந்த அம்மாவும் ரொம்ப யங்காயிடுவாங்க. கடைசியில் அந்த பொண்ணு வந்து பார்க்கும், என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்பொழுது, இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு தான், நீ கவலைப்படாத, உனக்கான மேட்ச் கிடைக்கும்போது நான் நிச்சயமாக உன்னை வந்து யங் ஆக்குறேன் அப்படின்வாங்க. அந்த பதினாறு வயசு பொண்ணு பார்க்குறதுக்கு அறுபது வயசு பொண்ணு மாதிரி மாறிடும். இந்த தனியாக விடப்பட்ட ஹீரோ வந்து ஒரு கடற்கரையில் போய் நின்று பார்ப்பார். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் வேற ஒருத்தர் கூட இருப்பாங்க.
ஸோ ஒரு ஒரு பத்து ஒரு இருபது நாளில் வந்து இது எல்லாமே மாறி இருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுவார்னா, தன்னோட வேற ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு இந்த இயான் கம்பெனி பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்களே புரட்சியாளர்கள், யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்கள கொல்றாங்க இல்லையா, அவங்க டீமில் ஹீரோ சேர்ந்துருவார் அப்படின்ற மாதிரி கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே போயிருந்த ஒரு படம். கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு நல்ல சயின்ஸ் ஃபிக்ஷன் ட்ராமா இந்த படம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. தமிழ் டப்பிங்லும் அவைலபிளாக இருக்குது. பேரடைஸ் மூவியோட கதை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.